அப்புறம் எங்களுக்கு வேலை இருக்காதா? இருக்கும்போதே அவங்க வேலையை முடிச்சுக்கிறாங்க. மறுநாள் சொல்லுவாரு, அப்புறம் அதுக்கு மறுநாள் சொல்லுவாரு. எல்லாம் பாத்திரம் எடுக்க போறோம், சேனத்தை கொடி பொங்க வைக்க போறான்.
சாரமான நல்ல காரசாரமான கறி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
யார் நீர் அள்ளி போடா? வைடா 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 வைடா.
எடுத்து கடி சொல்றேன்.
யாரா நீ என்ன அதோட சரியா? அப்பனா ஓகே.
அதுல அடிச்சிட்டான்.
சோறு மஞ்சா.
இருக்கு, எடுத்து இருக்கு. ஏய், சாப்பிட்டு சொல்றா அஜய், சாப்பிட்டு சொல்லு. கறி எங்கன்னு சொல்லுங்க. மிளகா மாதிரி. சொல்றான்.
அபி மூஞ்சிய பாரு, ஒரு வெறி தெரியுது.
உரப்பு காத்தா யாரு இவ்வளவு மிளகா திண்டா யாரு? ஐயோ சொல்றா.
அண்ணா, காரமா இருந்தாலும்
கணக்கச்சிட்டு மறைஞ்சு
எல்லாமே நல்லா இருக்கு.
உரப்பு தான் அதிகம்.
எல்லாம் நல்லா இருக்கு.
ஏய் ஏய், கறியை கூட திங்க தெரியாத பையன்.
மனமா இருக்கு.
ஆனா அழுத திங்கிற ஒரே ஆள் இவன் தான் ஃப்ரெண்ட். அழுதுகிட்டு அம்படியா அதை கட்டி தின்னு.
போட்டி எடுத்துக்கிட்டு
நண்பர்களே பாய். மனமா படிங்க, மனமா இருங்க, அவ்வளவுதான்.
ஐயா அமுச்சு விட்டேன்பா. ஏய், எவ்வளோ? நூற்றி ஐம்பது தானே? ஏன் ஒரு வயசா வேணாம் எனக்கெல்லாம்.
பெரிய பிரச்சனை இருக்கு.
இங்கனேதான்டா. அப்புறம் வேற எங்க ஓடிங்க மசரு?
தம்பி அப்படியே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோ.
ஃபோட்டோவா?
தம்பளை.
புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு.
டேய் வாடா. டேய், இங்க அப்படியே சொல்லுவாங்க.
ஏய், நைட் நான் யூடியூப்ல வருவேன்டா. நானு அதுதான்டா சொல்றேன். அப்படியாச்சும் வருவான் மச்சான்.
வந்து லோக்கல் சேனல் மாதிரி.
பாலிமர்ல வந்துரு எல்லாரும். Polymer news channel.
என்ன கறி மச்சான்?
உப்பு கறி மாப்பிள.
உப்பே காணோம், வெறும் மிளகா மட்டும் தான் எனக்கு.
நல்ல காமெடி தான் மாப்பிள. ஆனா இருக்கிற கடுப்புல எனக்கு சிரிக்க முடியாது.
நல்லா அவங்க பேச.
இதுல உப்பு இருக்கா பாருங்க மாப்பிள.
அவர் பேஸ்கெட் பால் பிளேயரு.
இப்ப நீங்க கேட்டீங்களா உப்பு இருக்கானு? இவருக்கு சொல்லுவாப்ல உப்பு இருக்கா இல்லையான்னு.
பச்சை எந்த போட்டு போறானே அது தோல்.
இருங்க, அவருக்கு மெண்டு பார்த்து உள்ள போய் கவலை சொல்லுவாப்ல.
உரப்பு தான் நல்லா தெரியுது, உப்பே தெரியல.
உப்பு தெரியல இன்னும் கொஞ்சம். மாஸ்டர் வாங்க மாஸ்டர்.
ஏய் பார்த்து
அதுக்கு தான் கல் உப்பு போடணும் சார்.
கறி வெந்தது
என்னது ஒன்பது என்ன ஏழு எட்டாவா?
மாஸ்டர் செக் பண்ணி போறேன். இந்த வந்துட்டு பாருங்க மாப்பிள்ளை, நீ கேட்ட உப்பு.
போதும். ஐயோ கண்ணு கலந்து எதுக்குயா? ஏய் தண்ணி எடுத்து
சரி பண்ணிட்டாங்க.
தண்ணியே கிடையாது, அவ்வளவுதான்.
முடியாது.
எல்லா எல்லா தண்ணியும் கீழே போட்டுக்கிறேன்.
உள்ள சொல்ல வேணாம், காத்துக்கு அங்கே போகும்.
வெளில எரியுதுடா மூட்டை.
வெளில இருக்கிற பொருள் இங்க இருந்து இது போகும், இங்க இருந்து அப்படியே போயிருது.
ஏய் தண்ணி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தண்ணி.
பத்தாது. மச்சான் கலர் இறங்கிட்டே எம்டியா இருக்கு மாதிரி இருக்கு பாரு.
இன்னும் வேக வேக கலரா போட்டு விடு. உன் பங்குக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு விடு. யாரு வேணாம் அப்படின்னா
ஏய் வேணாம், ஏய் ஏய் உரப்பா இருக்குன்னு சொன்னாங்க பஸ்.
லைட்டா போடக்கூடாது.
உப்பு கறி எப்படா மிளகா பொடி போடுவ?
அது
டேய் மாஸ்டர் மாஸ்டர் மிளகா பொடி போட சொன்னாரு.
கலர் காண்டி இல்லைன்னா ஒரு இது இல்லைன்னா கேசரி போடுற கலர் வருது.
கேசரி பவுடரு
பச்சை கறியா இருக்கு மாதிரி இருக்கு.
பச்சை இல்லை, எல்லாம் வெள்ளையா தானே இருக்கு.
மஞ்சளா இருக்குண்ணே.
இல்லையே கிளி பச்சை.
இதெல்லாம் நீ வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா டைமே
அது கலர்ற மஞ்சள்.
அதுதான் அவங்க அவங்க டக்குனு இவன் ஃபோக்கஸ் எங்க பேசுறாங்களோ அங்க வச்சுட்டு தான் செய்வான்.
கேமராமேன் தெரியல.
அவர் ஒரு டயத்துக்கு வர, நம்ம ஒரு டயத்துக்கு வருவோம். அவங்க ஒரு நம்ம நேற்று நைட்டே சொல்றேன், டேய் இங்கே நின்றா பேசி விட்டு போடான்னு. அவன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போகும்போது அப்புறம் எங்களுக்கு வேலை இருக்காது. இருக்கும்போதே அவங்க வேலையை முடிச்சுக்கிறேன்.
அடிங்க சார் போன
ஏன்னா மறுநாள் சொல்லுவாரு, அப்புறம் அதுக்கு மறுநாள் சொல்லுவாரு, எல்லாம் பாத்திரம் எடுக்க போறோம், சேனத்தை கொடைக்கு பொங்க வைக்க போறான்.
பீஸா
அப்புறம் எதுக்கு ரெண்டு மணிக்கு நேரம்?
நல்லா இருக்குல்ல?
ஆமா, நீ வந்த எத்தனை மணிக்கு வந்த?
அடிக்கிறா அவனை. எத்தனை மணிக்கு வந்தேன்?
எல்லா பாத்திரம் எடுத்து முடிச்சோன்னு வந்த.
ஆ நான் எடுத்து பாத்திரம்.
எந்த நாள் நேச நாளையா?
தெரியல.
உப்பு மிளகா மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி வேணும் இருக்காது. அதுல வறட்சி வரவே ஆயிரும்.
மாப்பிள ஏய் ஏன் கொத்தமல்லி அள்ளி போடுங்க.
ஏ இறக்கையில போட்டுக்கலாம்.
ஏன் எதுக்கு பசுவதினா அங்கே சேர்க்காதீங்க. நான் பசுவதி எடுத்து வந்தா நான் வரமாட்டேன். கறி சமைக்க நான் வந்தா நான் வரமாட்டேன்.
சரி, அதனால
நான் இரநூறுவா போட்டு விட்டேன். இலை இருக்குடா.
இன்னும் கேட்காம தண்ணியை குடி.
நல்ல காரசாரமான நல்ல காரசாரமான கறி ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் தேவை.
பாருங்க,
ஏமாத்திட்டு இல்ல அப்புறம் என்ன?
வெயிலா இருக்கேன் இது.
இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் இலைய வைப்பா, இலைய வைப்பா.
ஈரலா? யார் ஈரல்?
ஏய் ஏய்
யார் ஈரல் அள்ளி போடா? வைடா வைடா டேய் வைடா வைடா.
ஏய் மாப்பிள எடுத்து கடி சொல்றா.
ஏ யாரா நீ? என்ன அதோட சரியா? அப்பனா ஓகே சொல்லணும்ல.
பீரா
ம் வை வை வை.
மாப்பிள எப்படி இருக்கு சொல்லுங்க மாப்பிள.
என்ன
சோறா இருக்கா?
வேலை இல்லையா?
இதை வச்சு அப்படியே ஃபர்ஸ்ட் பாத்திரம்.
ஏய் பாடி யா பாட்டில் கல்லில் வெட்டுறியோ?
அதுல அடிச்சிட்டான். ஆ
யா
ஆ இந்தா. ஐயா, நீ யாரு?
இரு இரு இரு. வண்டியில மச்சான் மூணு பேர் தான்.
ஏன் முடியாது எடுறாத.
வேணாம் விடு, அஜித் விடு.
ஏய் இருடா.
ஏய் வேணாம் விடு.
ஏய் மச்சான்,
மாப்பிள்ள எப்படி இருக்கு?
ஏ மச்சான்,
சாமி கும்பிட்டு மசூதி.
சோறு மச்சான்.
கொண்டு வருவாரு நம்ம இருக்கு.
எப்படா இருக்கு?
சோறு மச்சான்.
யாருக்கு?
நாலு பேர்
இருக்கு, எடுத்து
ஐயா மாப்ள
இருக்கு.
ஏய் சாப்பிட்டு சொல்றா அஜய், சாப்பிட்டு சொல்லு.
திருப்பி வாங்கிட்டு வரணும். யார் போய் வாங்கிட்டு வர்றது?
கோயில வாங்க, நான் நான் வாங்கி தரேன் விடு.
அந்த வண்டி கவர்ல இருக்கு, போய் எடுத்துட்டு வா.
ஏய் இது எடுத்தான்டா ஓரத்துல.
நம்ம நினைச்சதை விட நல்லாவே வந்திருக்கு.
நல்லா இருந்திருக்கு.
புளிங்கி வருதுல.
ஏய் கறி எதுன்னு சொல்லுங்க.
மிளகா மாதிரி இருக்கு.
மிளகா மாதிரி.
இதுல இடிச்ச கூடாது, இங்கிட்டு இடிச்சு இங்கிட்டு பாத்துட்டு
தம்பி கட்டா கட்டுறா.
சொல்றா, கம்மான்னு சொல்றா. இதுதான் வெடிக்க போகுது.
நல்லா இருக்கா என்னன்னு உன்னை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துக்கிருக்காப்ல.
அது வரல. இப்ப வெடிச்சதுனாலே கேஸ் பயந்து கிடக்கு.
ஏய்
அதான் மச்சான், இப்ப இவ்வளவு நேரம் தூக்கி கொண்டு வந்தோம்ல.
இந்த அப்படி வச்சு குடிச்சாதான் இதாகும்.
சொல்றா.
ஆனந்த கண்ணீர் சொல்றா.
அபி மூஞ்சிய பாரு, ஒரு வெறி தெரியுது.
உரப்பு காத்தா யாரு இவ்வளவு மிளகா திண்டா யாரு? ஐயோ
அவனுக்கு கண்ட பாரு பசுக்கு. யாரு அதான் ஆனந்த கண்ணீர்.
இவன் அழுகிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்? பாருங்க ஃப்ரெண்ட், இப்படி காரமா தின்னா இப்படி கண்ணீர் ஓடாம என்ன ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு கறியை. இப்போ வந்து நம்ம எல்லாரோட ரியாக்ஷன் பார்க்க போகிறோம். கறி எப்படி இருக்குன்னு எல்லார்ட்டையும் ரிவ்யூ கேட்க போகிறோம். எனக்கெல்லாம் சரியான காரம் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணில் இருந்து தண்ணி வந்துருச்சு, அந்தளவுக்கு காரம். ஆனால் வெறித்தனமாக இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன். இப்போ நம்ம அப்படியே நம்ம பாய்ஸ் கிட்ட எல்லாம் கேட்கலாம் எப்படி இருக்குன்னு, ஒரு ஒருத்தவங்க ரியாக்ஷன் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாயே எவ்வளோ ஒதுக்கி வச்சிருக்காப்புல. கறியை பாருங்க, பெரட்டி அடிச்சிருக்காப்புல, பெரட்டி அடிச்சிருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ், கண்ணில் தண்ணீர் வர அளவுக்கு. ஏய் ஏய் ரெடி. அடுத்து எங்க அண்ணன், அவருக்கு இந்த இது பிடிச்சிருக்கு.
தண்ணி இறங்குது மூக்குல இருந்து.
நல்லா இருந்துச்சாப்பா?
நல்லா தான்.
மச்சான் எலும்பு இருக்கு மச்சான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அள்ளி தள்ளி இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலையில ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் தவிர்த்து முடிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ் மாஸ்டர். மாப்பிள்ள எப்படி இருந்துச்சு? காரம் எப்படி இருந்துச்சு? தூக்கலாம் சொல்றா.
அண்ணா காரமா இருந்தாலும்
கணக்கச்சிதம் இருந்துச்சு, அவ்வளவுதான். இப்ப அப்படியே போவோம் தாவி கிட்ட எங்க மாப்பிள்ளை கிட்ட. மாப்பிள்ளை பாருங்க கட்டில அடிக்கிறாப்ல.
பசுதி என் தம்பி இப்ப பேசாம இரு.
வணக்கம்.
நாடகமே நடத்தும்.
டேஸ்ட் அமைதி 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 அமைதி
அமைதி அமைதி அமைதி.
மலேசியால இருந்து அக்கா
ஓகே, அமைதி.
மாப்பிள்ள மாப்பிள்ள அந்த அதை தள்ளி விடுங்க மாப்பிள்ள. இருக்கோ தெரியுது.
தெரியல. ஆ ஓகே.
இப்ப இப்ப
நம்மளுக்கு டேஸ்ட் ஓகே தான். அந்த பீஸில் வந்து இந்த எக்ஸ் எக்ஸ்டர்னல் அந்த மெட்டீரியல்ஸ் ஒழுங்கா சேரல. அதாவது எசென்சியல் வந்து ஒழுங்கா சேராம ஆயிடுச்சு. அது ஒரு மிஸ்டேக். இன்னொரு என்ன, காரம் வந்து லைட் இங்கே பாருங்க, இதில் இருக்க எறும்புல முக்கால்வாசி வந்து வெறும் மிளகா தான் இருக்கும். நல்லா பாருங்க, இவ்வளவு காரமாக ஒரு மனுஷன் சாப்பிட முடியுமானுங்க தான் அது ஒரு கேள்வி. என்ன நாங்கள் சாப்பிட்றோம், வேற வழி இல்லை.
ஆனா சாப்பிட்டுட்டீங்களே.
நூற்றம்பது ரூபா வேஸ்ட் ஆயிரும்.
எதுக்கு கண்ணு கலங்குது?
கண்ணு கலங்க ஆனந்த கண்ணீர், வேற ஒன்றும் இல்லை.
சிரிக்காத, கரெக்டா பேசியிருக்கேன்.
நீங்களே ஒரு பீஸ் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டு போதும்னு ஆகி போச்சு. அந்த அளவுக்கு போதுமான அளவு சாப்பிட்டாச்சு.
நன்றி, அவ்வளோ.
சொல்லுங்க தம்பி.
எல்லாமே நல்லா இருக்குண்ணே, உரப்பு தான் அதிகம்.
நான் நான் உரப்பு தான் அதிகம்.
மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு.
டேய் ஏய் உங்க இலைய தாண்டா நான் எடுக்க வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கும்பலை அடிச்சுக்கிறேன், இங்க யாருமே இல்லை. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூணு பேரும் அடிச்சு நவட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காரமாவது இதாகுதுன்னு மட்டும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மச்சான் என்ன வாயில இதை வச்சிருக்கல என்ன போதும்.
சாதா குருப்பு.
இது கொஞ்சம் சுமாரான குறுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் உடஞ்சிருச்சா
அடுத்த ஒரு குரு ஃப்ரெண்ட்ஸ்,
இது ரொம்ப சுமாரான குருப்புன்னு சொல்லு.
குளிக்கிறது.
இது ரொம்ப ரொம்ப சுமாரான திங்க ஒரு கறியை கூட திங்க தெரியாத பையன் ஃப்ரெண்ட்ஸ்.
மனமா இருக்கு. மனமா இருக்கு.
ஆனா அழுது திங்கிற ஒரே ஆள் இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அழுதுகிட்டு அம்படியா அதை கட்டி தின்னு.
போட்டிவா எடுத்துக்கிட்டு
ம்
நம்ம ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லு.
ஏய் எல்லாரும் ஏய் எல்லாரும் ஒரு பாய் சொல்லிருங்கப்பா.
நண்பர்களே பாய். மனமா படிங்க, மனமா இருங்க, அவ்வளவுதான்.
வேற லெவல். ஏய் பீச்சு கொடு, பீச்சு கொடு.
Always coming, always coming.
Always coming friends. மறக்காம மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.